இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் நீங்கள் நலமோடு மகிழ்ந்திருக்க உங்களை வாழ்த்துகிறேன். இறையியல், வாழ்வியல், உளவியல் மூன்று கூறுகளையும் உள்ளடக்கிய இந்த காணொளி தொடரின் 13வது காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்கள் நேசிக்கும் ஒருவர் உங்களை விட்டு பிரிந்து இறந்து வெகு தூரம் போய்விட்டதாக நினைத்து வருந்துகிறீர்களா? இறந்தவர்களோடு எப்போதும் தொடர்பில் இருக்க வேண்டும் என சொல்லி ஆசைப்படுகிறீர்களா? உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களை விட்டு இறந்தவர்கள் நீங்கள் இன்னும் அவர்களை நினைத்து கொண்டிருப்பதை அவர்கள் அறிய வேண்டும் என சொல்லி ஆசைப்படுகிறீர்களா? நிச்சயம் இந்த காணொளி உங்களுக்கு பயன்படும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் செய்து மற்றவர்கள் பயன்பெறவும் இந்த காணொளியை தொடர்ந்து தயாரிக்க நான் ஊக்கம் பெறவும் உதவி செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, குருக்கள் ஜெபிப்பதற்காக கட்டளை ஜெபம், ஆஃபீஸ் ஆஃப் ரீடிங் என்று இருக்கிறது. தினந்தோறும் நாங்கள் அதை ஜெபிப்பதுண்டு. கடந்த ஆண்டு அந்த கட்டளை ஜெபத்தை நான் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது அதில் புனித John கிறிசோஸ்தம் அவர்களுடைய மறையுரையை நான் வாசித்தேன். மனதுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது அந்த மறையுரை. எனவே அப்பொழுதே அந்த மறையுரையை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தனியாக வைத்துக் கொண்டேன். இன்று அந்த மறையுரையைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அதற்கு முன்பதாக John கிறிசோஸ்தம் யார் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிவிடுகிறேன். 4ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர் தான் இந்த John கிறிசோஸ்தம். தமிழிலே கூட நீங்கள் பொன்வாய் அருளப்பர் என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அவர்தான் இவர். தந்தை இராணுவத்திலே பெரும் பதவியில் இருந்தவர்தான். தந்தை இறந்து விடுகிறார். தாய் பண்பு நிறைந்தவர். மகனை நல்ல ஒழுக்கத்திலும் அறிவிலும் ஞானத்திலும் வளர்க்கிறார். பெரிய ஞானிகளிடம், அறிஞர்களிடம் படிக்க அனுப்புகிறார். தத்துவ ஞானிகளிடம் படிக்கிறார் John கிறிசோஸ்தம். பேச்சாற்றல், நாவாற்றல் உள்ளவர்களிடம் சென்று படிக்கிறார். ஆனால் என்ன, கற்றுக் கொடுத்தவர்கள் யாரும் கத்தோலிக்கர்கள் அல்ல, அல்லது கிறிஸ்தவர்கள் அல்ல, பிற மதத்தை, பிற நம்பிக்கையை சேர்ந்தவர்கள். அவர்களிடம் படித்த John கிறிசோஸ்தம் ஞானத்திலும் அறிவிலும் நன்றாக வளர்ந்து வருகிறார். அப்பொழுதுதான் ஒரு முறை ஆயர் மெலிசியுஸ் என்பவரை John கிறிசோஸ்தம் சந்திக்கிறார். அந்த ஒரு சந்திப்பு அவருக்குள் என்ன நிகழ்த்தியது என்று தெரியவில்லை. அளப்பெரிய மாற்றம் John கிறிசோஸ்தம் அவர்களுக்கு. John கிறிசோஸ்தம் மெலிசியுஸ் அவர்களையே பின்பற்றி செல்கிறார். காலப்போக்கில் திருமுழுக்கு பெறுகிறார், குருவாகிறார், ஆயராகவும் பேராயராகவும் திருநிலைப்படுத்தப்பட்டு இறைவனின் அருள் பணியை செய்கிறார் John கிறிசோஸ்தம். John கிறிசோஸ்தம் தன்னுடைய பணி வாழ்வில் புரட்சிகர சிந்தனையாளராக வாழ்ந்திருக்கிறார். மிகப்பெரிய ஆரட்டர், மிகப்பெரிய பேச்சாளராக இருந்திருக்கிறார். எனவேதான் அவருக்கு கிறிசோஸ்தம் என்ற அந்த பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருமுழுக்கு பெயர் John தான். கிறிசோஸ்தம் என்றால் பொன்வாய், கோல்டன் மவுத் என்று பெயர். எனவேதான் பொன்வாய் அருளப்பர் என்று சொல்கிறோம். ஆக தன்னுடைய பணி வாழ்க்கையில் போதனையில் மிக தீவிரமான புரட்சிகர சிந்தனையையும் கருத்தாக்கத்தையும் போதிக்க தொடங்கிய John கிறிஸ்தோஸ்தம், ஏழைகளுக்கு கிறிஸ்துவை மட்டும் அறிவிக்காதீர்கள், ஆன்மீக தேவையை மட்டும் பூர்த்தி செய்யாதீர்கள், அவர்களுடைய அன்றாட தேவையையும் நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அங்கிருப்பவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, என்ன இது புதுவிதமான போதனையாக இருக்கிறது என சொல்லி. மற்றொரு நேரத்தில் John கிறிஸ்தோஸ்தம் சொல்கிறார், நீங்கள் ஆலயத்திற்கு வருகிறீர்களா? நற்கருணை ஆண்டவரை தேடி சந்திக்க ஜெபிக்க ஓடி வருகிறீர்களா? நீங்கள் வருகிற வழியிலே அங்கே யாரோ ஒருவர் குளிரில் நடுங்கிக் கொண்டு இருக்கிறார் என்றால் அவருக்கு ஆடை கொடுக்காமல் நீங்கள் நற்கருணை ஆண்டவரை சந்திக்க வந்து என்ன பயன் என்று கேட்கிறார். அதற்கு அவரே சொல்லுகிறார், இதோ என் உடல் என்று சொன்ன ஆண்டவர் இயேசுதான். இது போன்ற சின்னஞ்சிறியவர்களை நீ கண்டுகொள்ளவில்லை என்றால் என்னையவே கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லி இயேசு சொல்லி இருக்கிறார் என்பதை கோடிட்டு காட்டுகிறார். மேலும் சொல்லுகிறார், நற்கருணை கதிர்பாத்திரங்களை நீ மின்ன மின்ன வைத்திருக்கலாம், ஆனால் உன் அருகில் ஒருவன் பசியில் பதறுகிறான் என்றால், துன்புறுகிறான் என்றால் அவனை கவனிக்காமல் நீ நற்கருணை கதிர்பாத்திரத்தை மின்னச் செய்து என்ன பயன் என்று கேட்கிறார். தொடர்ந்து அங்கிருக்கிற அரசர்களுக்கு எதிராக, பேரரசர்களுக்கு எதிராகவும் தன்னுடைய மாற்று கருத்துக்களை முன்வைத்து மக்களுக்கு உதவ அழைக்கிறார். எண்ணற்ற மருத்துவமனைகளை கட்டுகிறார். என்ன நடக்கிறது? புரட்சிகர சிந்தனை, விழிப்புணர்வு சிந்தனை கொடுக்கிற ஒரு மறைப்பணியாளரை பல பேரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் தான். இந்த காணொலியை காண்கிற நீங்கள் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் இருக்கிறீர்கள். இப்பொழுது கூட உங்களுடைய பங்கு தந்தை அல்லது உங்கள் மறை மாவட்டத்தில் உங்கள் பங்கு தளத்தில் பணியாற்றுகிற ஒரு அருள் பணியாளர் புரட்சிகரமாக விழிப்புணர்வாக பேசுகிறார் என்றால் நாம் என்ன சொல்வோம்? இவருக்கு தேவையில்லாத வேலை, வந்தமா நற்செய்தியில் இருக்கிற அறிவிச்சமா போயிட்டே இருக்கணும், இவரே அரசியல் பேசுறாரு என்று கேட்கிறவர்கள் உண்டு. அதே போல்தான் அப்பொழுதும். இப்பொழுது உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளை விழிப்புணர்வு சார்ந்து புரட்சிகரமாக பேசினால் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஊக்கப்படுத்துவீர்களா? யோசித்து பாருங்கள். John கிறிஸ்தோஸ்தம் புரட்சிகரமாக பேசிய பொழுது அவரை ஊக்கப்படுத்த ஆள் இல்லை. குருக்கள் அவருக்கு எதிராக பேச ஆரம்பித்தார்கள். அரசர்களும் இளவரசர்களும் அரசிகளும் இளவரசிகளும் அவருக்கு எதிராக பேசத் தொடங்கினார்கள். அதிகாரிகளும் அவருக்கு எதிராக பேசத் தொடங்கினார்கள். விளைவு என்னானது? John கிறிஸ்தோஸ்தமை நாடு கடத்தினார்கள். ஒரு முறையல்ல, இரண்டு முறை நாடு கடத்தினார்கள். இரண்டாவது முறை முதலில் அனுப்பப்பட்ட தூரத்தை விட இன்னும் அதிகமான தூரத்திற்கு அவரை நாடு கடத்தினார்கள். இரண்டாவது இடத்திற்கு நாடு கடத்தப்பட்டாரே, அதே இடத்திலேயே John கிறிசோஸ்தம் வாழ்ந்து மரித்தும் போனார். இந்த வாழ்க்கை பின்னணியில் John கிறிஸ்தோஸ்தம் அவர்களுடைய அந்த குறிப்பிட்ட மறையுரை, அதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். John கிறிஸ்தோஸ்தம் அந்த மறையுரையில் ஒரு கேள்வி கேட்கிறார். எப்பா, நான் எதை பத்தி பயப்படணும்? அதான் அவருடைய கேள்வி. எதை பத்தி நான் பயப்படணும்? ஒருவேளை சாவை பத்தி பயப்படணும்னு நினைக்கிறீங்களா?
இந்த கேள்வி கேட்டுட்டு அவரே பதில் சொல்றாரு. பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய கடிதம் அதிகாரம் 1 இறைவசனம் 21 கோடிட்டு காட்டுகிறார். ராசாக்களா, நான் வாழ்ந்தா கிறிஸ்துவுக்காக தான் வாழ்றேன், செத்தாலும் எனக்கு ஆதாயம் தானே, நான் விண்ணகத்துக்கு தானே போக போறேன், நான் சாவை பார்த்து ஏன் பயப்படணும் என்று சொல்லிவிடுறார். மறையுரையின் அடுத்த வரியாக அவர் சொல்லுகிறார், சரி, நான் இறப்பை குறித்து பயப்படலை, வேற எதை பத்தி பயப்படணும்? ஒருவேளை இந்த என்னை நாடு கடத்தி இருக்கிறார்களே, இந்த நாடு கடத்தினதுக்காக நான் பயப்படணுமா? அதை நினைச்சு மனம் கலங்கணுமா? அதை நினைச்சு நான் வேதனைப்படணுமா? மனச்சோர்வுக்கு ஆளாகணுமான்னு கேட்கிறாரு. அதுக்கு அவரே பதில் சொல்றாரு, இந்த உலகம் முழுவதும், இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொன்றும் கடவுள் படைச்சது. நாடு கடத்தப்பட்ட இந்த இடத்துல இருந்தா என்ன, அல்லது என்னுடைய பங்கு தளத்துல இருந்தா என்ன, மறைமாவட்ட மையத்துல இருந்தா என்ன, அட விடுங்கப்பா, உலகம் முழுக்க எந்த மூலையில எங்கே இருந்தா நான் என்ன, இது கடவுள் படைக்கப்பட்ட பூமி, இங்க இருக்கிறது எல்லாம் கடவுள் படைச்சது. அதனால இந்த நாடு கடத்தப்பட்டதை பற்றியும் நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மூணாவதாக அவரே கேட்கிறாரு, அப்ப ஒருவேளை என்கிட்ட இருக்கிற பொருள், சின்ன சின்ன பொருட்களை பிடுங்கிக்கிருவாங்களோன்னு நான் பயப்படணுமோ? திமோத்தேயருக்கு எழுதிய முதல் கடிதம் அதிகாரம் 6 இறைவசனம் 7 இருப்பதை அவர் கோடிட்டு காட்டி சொல்லுகிறார். ராசா, நான் வரும்பொழுது என்னத்தை கொண்டு வந்தேன், போகையில என்னத்தை கொண்டு போக போறேன், ஒண்ணுமே இல்லை. அப்புறம் நான் இதை நினைச்சே ஏன் பயப்படணும்? அடுத்த வரியில் அவர் மீண்டும் சொல்லுகிறார் மிக அழகாக, இந்த உலகம் முடியும் வரை நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன இயேசு என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். எவ்வளவு நம்பிக்கை பாருங்களேன். ஒரு நாடு கடத்தப்பட்ட ஒரு அந்நிய தேசத்தில் இருக்கிற மனிதர் அவ்வளவு துணிச்சலாக பயம் இல்லாமல், பயமே இல்லாத அந்த போதனையை சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகம் முடியும் வரை நான் உன்னோடு இருக்கிறேன், எனவே அவர் என்னோடு இருப்பார். அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் எனது நெடுங்கழி. நான் எங்கு சென்றாலும் என்னை வழி நடத்தி சரியான பாதைக்கு கொண்டு செல்லுகிற நெடுங்கழி. அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் எனது பாதுகாப்பு. அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் அமைதியான துறைமுகம், அமைதியான கடற்கரை என்று சொல்லுகிறார். ஆஹா, பீஸ்ஃபுல் ஹார்பர், my security என்று சொல்கிறார் பாருங்களே. ஆக ஒரு அமைதியான துறைமுகம் என்றால் என்ன? அலை அதிகமாக வருகிறதோ குறைவாக வருகிறதோ அந்த இடத்தில் நங்கூரமிடப்பட்ட கப்பல் பாதுகாப்பாகத்தானே இருக்கிறது. ஆக எந்த ஒரு பதட்டத்தையும் எனக்கு தராத, எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னை அசைத்து பார்க்காத உன்னத கடவுள் அவர். இந்த உலகம் முடியும் மட்டும் அவர் என்னோடு இருந்து என்னை வழிநடத்துவார் என்ற நம்பிக்கைக்கு சொல்லுகிறார். அடுத்த வரிதான் என் மனதை தொட்ட வரி. அவர் சொல்லுகிறார், எனக்கு ஒருவேளை உயிருக்கு ஏதாவது ஆகி நான் செத்து போனால் உங்களை விட நான் தூரத்தில் போய்விடுகிறேன் தான். இது ஒரு பிரிவு தான். Death only makes distance. இறப்பு வழியாக ஒரு தூரம், ஒரு இடைவெளி உருவாகி விடுகிறது தான். ஆனால் அந்த இடைவெளியை நம்மால் இட்டு நிரப்ப முடியும். இறப்புக்கு பிறகு நான் உங்களை விட்டு தூர சென்ற பிறகு உங்களுக்கும் எனக்கும் இடையிலே ஒரு இணைப்பு பாலத்தை வைத்து நாம் இருவரும் தொடர்பிலேயே இருக்க முடியும் என்று மக்களுக்கு சொல்கிறார். அது என்ன இணைப்பு? அது என்ன இணைப்பு பாலம்? அதில் என்ன என்னை தொட்டது? அவர் சொல்லுகிறார், அன்பு என்ற அந்த இணைப்பு பாலத்தால் நான் செத்து உங்களை விட்டு பிரிந்து சென்றாலும் நீங்களும் நானும் என்னாலும் தொடர்பிலே இருக்கலாம் என்று சொல்கிறார். எப்பொழுது என் மீது உங்களுக்கு அன்பு இல்லாமல் போகிறதோ, எப்பொழுது அல்லது என்னால் உங்களை அன்பு செலுத்த முடியாமல் போகிறதோ, அங்குதான் அந்த இணைப்பு பாலம் அறுபடுகிறது. உங்களுக்கும் எனக்குமான எந்த தொடர்பும் இல்லாமல், நான் உங்களை தொடர்பு கொள்ள முடியாமல் அல்லது நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள முடியாமல், நான் உங்களை மறந்து அல்லது நீங்கள் என்னை மறந்து என்று ஒரு நிரந்தர பிரிவு உருவாகிவிடும். கவலைப்படாதீர்கள், இறப்பு ஒரு இடைவெளியை உருவாக்குகிறதான். ஆனால் நம்மிடம் இருக்கிற அன்பு நம்மை பிணைத்து வைத்திருக்கும். நீங்கள் அதை குறித்து கவலைப்படாதீர்கள் என்று சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, எவ்வளவு அழகான அற்புதமான சிந்தனை. நம்முடைய குடும்பத்தில் கூட நமக்கு பிடித்த, நாம் அதிகம் நேசித்த யாரோ ஒருவரை நாம் இழந்து இருக்கலாம். நமக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தவர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்மோடு பணியாற்றுகிறவர்கள், நம்மோடு விளையாடியவர்கள், யாரோ ஒருவர், யாரை நாம் சோல்மேட்டாக மிக நெருக்கமாக கருதி கொண்டிருந்தோமோ அவர்களை இழந்திருக்கலாம். வெகு தூரம் போய்விட்டார்களே என்று சொல்லி கவலைப்படலாம். ஆனால் நம்மால் அவர்களோடு தொடர்பில் இருக்க முடியும். நம்மால் அவர்களோடு பேச முடியும். நாம் அவர்களை நினைத்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவர்களுக்கு நம்மால் சொல்ல முடியும். எப்படி? அந்த அன்பு நம்மிடம் இருக்கும் வரை. சரி, அன்பு என்னிடம் இருக்கிறது, என்னிடம் அன்பு இருக்கிறது என்பதை இறந்தவருக்கு நான் எப்படி காட்டுவது? அதுதான் ஜெபம். நாம் ஜெபிக்கிற பொழுது அந்த இறந்தவர் இருக்கிறாரே, அவருடைய பெயரை சொல்லி நாம் எப்பொழுதெல்லாம் ஜெபிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம், நான் உங்களை மறக்கவில்லை. ஒருவேளை உங்கள் அம்மாவுக்காக, உங்கள் அப்பாவுக்காக, உங்கள் தாத்தா பாட்டிக்காக, உங்கள் மகளுக்காக, மகனுக்காக, அல்லது யாரோ ஒருவர் நேசித்தவருக்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்களே, அப்பொழுதெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், நான் உங்களை மறக்கவில்லை, நீங்கள் இறந்து தொலைவுக்கு சென்றிருக்கிறீர்கள். The death separates us. இறப்பு நம்மை பிரித்து வைத்திருக்கிறது, அவ்வளவுதான். ஆனால் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த அன்பின் வழியாக நாம் ஒரே பிணைப்பில், ஒரே பாலத்தின் இருமுனையில் நின்று கொண்டு டாட்டா காட்டிக் கொண்டிருக்கிறோம், கைகுலுக்கிக் கொண்டிருக்கிறோம் என்று நம்மால் சொல்ல முடியும். இரண்டாவது, நம்முடைய அன்பை வேறு விதமாக எப்படி காட்டலாம் என்றால், குடும்பத்தில் நாம் ஒற்றுமையாக இருப்பதன் வழியாக.
குடும்பத்தில் ஒற்றுமையாக இருப்பதன் வழியாக 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கழித்து கூட நீங்கள் சொல்ல முடியும், தாத்தா ஞாபகம் இருக்கா, நீங்க இறக்கும் பொழுது நான் சின்ன பொடியன், இன்னைக்கு எனக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, நான் உங்களுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கிறேன் தாத்தா, உங்களை நான் இன்னும் மறக்கல. அந்த அன்பை சொல்ல முடியும். சார், நீங்க எனக்கு பாடம் நடத்துனீங்க சார், நான் உங்களுடைய மாணவன், இன்னைக்கு நானும் ஒரு பொறுப்புல இருக்கிறேன், எனக்கு இவ்வளவு வயசாயிருச்சு, நான் உங்களை மறக்கல சார், இன்னும் நான் உங்களோட தொடர்புல இருக்கிறேன் சொல்ல முடியும். ஜெபத்தின் வழியாகவும் அந்த குடும்பத்தில் ஒற்றுமையாக இருப்பதன் வழியாக. கொடுமை என்னவென்றால், சில குடும்பங்கள் இறப்பின் வேளைகளில்தான் ஒன்று சேர்ந்து கொள்கிறார்கள். கடந்த காணொலியில் கூட நாம் பார்த்தோம். பிரிந்து கிடக்கிற குடும்பங்கள் குடும்பத்தில் ஒரு இறப்பு நேருகிற பொழுது சமாதானமாகி ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள். ஆனால் வேறு சில குடும்பங்கள் இருக்கிறார்கள், ஒற்றுமையாக இருந்தவர்கள் ஒரு இறப்பு நடக்கிற பொழுது அந்த இடத்திலிருந்து சண்டையாகி பிரிந்து பகையாளியாக மாறிவிடுகிறார்கள். மிகுந்த வேதனை தான் அது, மிகுந்த வேதனை. எப்படி அதுவரை ஒற்றுமையாக இருந்தவர்கள் திடீரென்று பிரிந்து பகையாளியாக ஆகிறார்கள்? பணமும் சொத்தும் தான். சற்று யோசித்தோமே என்றால், ஒரு 20 வயது அல்லது 40 வயது ஒரு மனிதருக்கும் அவருடைய உடன் பிறந்தவர்களுக்கும் சண்டையும் பகையும் உருவாகிறது வைத்துக் கொள்வோம். 40 வயது, அந்த 40 ஆண்டுகளாக அவர் எவ்வளவு நினைவுகளை சேகரித்திருப்பார். எத்தனை கல்யாணத்துக்கு ஒன்றாக சென்றிருப்பார்கள், எத்தனை திருமணங்களுக்கு ஒன்றாக சேர்ந்திருப்பார்கள், புதுநன்மை ஒன்றாக நின்றிருப்பார்கள், பெண் கொடுப்பது பற்றி பேசுவது, குடும்பத்தில் உள்ள சிக்கல்களை பற்றி பேசுவது அவர்கள் சேர்ந்து பேசியிருப்பார்கள். இந்த வீட்டு பிள்ளைகள் அந்த வீட்டுக்கு விடுமுறைக்கு சென்றிருப்பார்கள், அந்த வீட்டு பிள்ளைகள் இந்த வீட்டுக்கு திருவிழாவுக்கு வந்திருப்பார்கள். சில நேரங்களில் எல்லோரும் சேர்ந்து சுற்றுலாவாகவும் சென்றிருப்பார்கள். அவ்வளவு நினைவுகள் அவர்களிடம் இருக்கும். ஒரு டீ கடையில் உட்கார்ந்து பேச தொடங்கினால் கூட, நானும் சகலையும் 4 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊருக்கு போகையில ஒரு கதை இருக்கும் பேசுவதற்கு. எங்கேயோ ஒரு திருவிழாவுக்கு போகும் பொழுது, நான் போன வருஷம் மாமியார் வீட்டு திருவிழாவுக்கு போயிருந்தேன், அந்த ஊர் திருவிழாவுக்கு வந்த ஃபாதர் இந்த மாதிரி மறையுரை வைத்தார், பேசுறதுக்கு ஒரு கதை இருக்கும். ஆனால் அந்த 40 வயதில் குடும்பத்தில் ஏதோ ஒரு இறப்பு நடக்கிற பொழுது அங்கே பகையாளி ஆகிறார்களே, அவ்வளவு நல்ல நினைவுகளும் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். அவர்கள் எத்தனை ஆயிரம் படங்களை சேகரித்து வைத்திருப்பார்கள் போனில், அது எல்லாம் கடந்த காலமாகிவிட்டது, சுத்தமாக கடந்த காலம். அந்த பிரச்சனைக்கு பிறகு அவர்கள் புதிய உறவுகளை தேட வேண்டும். அந்த பிரச்சனைக்கு பிறகு புதிய நண்பர்களை தேட வேண்டும். அந்த பிரச்சனைக்கு பிறகு அவர்கள் கஷ்டங்களையும் கதைகளையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்ள புதியவர்களை தேட வேண்டும். அப்படி என்றால் அவர்கள் வாழ்ந்த 40 ஆண்டு கால வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. நினைத்து பார்ப்பதற்கு ஏதும் இல்லாமல் ஏதோ 40 வயதில்தான் அவர்கள் பிறந்தவர்கள் போல புதிதாக ஒரு வாழ்க்கையை வாழத் தொடங்க வேண்டும். அந்த வாழ்க்கை எப்பொழுது வேண்டுமானாலும் முடிந்து போகும். 10 ஆண்டுகளோ அதன் பிறகு 20-30 ஆண்டுகளோ வாழட்டும், ஆசீர்வாதமாயிருக்கட்டும். ஆனால் முதல் 40 ஆண்டுகளின் நினைவுகள், அந்த போனில் இருக்கிற படங்கள், அவர்கள் மனதில் இருக்கிற காதல் கதைகள் அல்லது குடும்ப சுவாரஸ்யங்கள், ஆழ் மனதில் இருக்கிற குடும்ப வளர்ப்பு, தாத்தா பாட்டி வளர்த்தது, சித்தப்பா வளர்த்தது, பெரியப்பா வளர்த்தது, இவை அனைத்தும் மாறிவிட்டது. அதைவிட கொடுமை, சித்தப்பா மக்களும் பெரியப்பா மக்களுமாக அண்ணன் தம்பி என சொல்லி அவர்கள் சிறு வயதிலிருந்தே வளர்ந்து வந்திருப்பார்கள். அந்த குறிப்பிட்ட வயது நீங்கள் பெரியவர்கள் பிரச்சனையாகிற பொழுது அந்த பிள்ளைகளுக்கு 20 25 வயது அல்லது 20 வயது இருக்கலாம் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது 15லிருந்து 20 வயது இருக்கலாம். அவர்கள் சேகரித்த அந்த நட்பு, அவர்கள் சேகரித்த அந்த நினைவு எல்லாம் சுக்குநூறாக போய் புதிதாக அவர்களும் தேடிச் செல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, வாழ்க்கை மிகவும் துயரமாக மாறிவிடும், வாழ்க்கை கசப்பாக மாறிவிடும். அந்த சண்டைக்கு பிறகு அதன் பிறகு வாழப்போகிற 20 30 40 ஆண்டுகளுமே கூட மனதில் ஒரு வைராக்கியம் வலுத்து கொண்டே வரும். சில நேரங்களில் அந்த பகை பழிவாங்கக்கூடிய எண்ணத்தை தூண்டிவிடும். ஒருவேளை அந்த பகை அடுத்து நம்முடைய சகோதரன் நம்மை விட்டு பிரிந்து இருக்கிறவன், நாம் பகையாக இருக்கிறோமே, நமக்கு எதிரிலே நிற்கிறவன், அவன் கஷ்டப்படும் பொழுது நம்மை அறியாமல் மனசு சந்தோஷப்படும். அவனை பற்றி அல்லது அவரை பற்றி, அந்த பெண்ணை பற்றி நம்மிடம் வந்து யாராவது குறை சொல்கிறார், புரணி பேசுகிறார்கள் என்றால் மனது குதூகலிக்கும். இதை பயன்படுத்தி கொண்டு இன்னும் இந்த குடும்பத்தை தூண்டிவிட்டு பிரச்சனையை பெரிதாக்கி பிரித்து வைக்கிறவர்களும் இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, உளவியலிலே யாரெல்லாம் பிறர் மீது பகையை காட்டுகிறார்கள் அல்லது யாரெல்லாம் பிறர் மீது பழிவாங்க வேண்டும் என சொல்லி எண்ணத்தோடு அதிகமாக இருக்கிறார்கள் என சொல்லி ஆய்வு செய்திருக்கிறது. அதில் ஒரு குறிப்பிட்ட ஆய்வு சொல்கிறது, நீங்கள் ஒரு பகையாளியாக வைத்துக்கொண்டு அவரை பழிவாங்க வேண்டும் என சொல்லியோ அல்லது அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் எரிச்சல் அடைகிறவராகவோ நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால், அந்த கோபப்படுகிற பொழுது அல்லது அவரை பார்க்கிற பொழுது படக்கென்று ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு நீங்கள் செல்கிறீர்கள் என்றால் அந்த நேரம் உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியாக இருக்கிறது, சந்தோஷத்தை தருகிறது, திருப்தியை தருகிறது. ஏனென்றால் உங்கள் உள்ளத்தில் இருக்கிற இமோஷன்ஸை நீங்கள் வெளிக்காட்டி விட்டீர்கள், அந்த ஆதங்கத்தை, அந்த கோபத்தை வெளிக்காட்டி விட்டீர்கள். ஆனால் உளவியல் ஆய்வு தொடர்ந்து சொல்லுகிறது, நீங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துகிற பொழுது அந்த பகையாளியோடு சமாதானமாகாமல் ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்கள் வன்மத்தை கக்குகிறவராக நீங்கள் இருக்கிற பொழுது அல்லது பழி வாங்குகிறவராக நீங்கள் மனதிலே நினைத்து கொண்டே இருக்கிற பொழுது, நீங்கள் பழி வாங்குகிறவராக செயலிலே காட்ட வேண்டியதில்லை. ஆனால் பழி வாங்குகிறவராக நீங்கள் மனதில் நினைத்து கொண்டே இருக்கிற பொழுது உங்களுடைய சந்தோஷம் மட்டுமல்ல, நீங்கள் நினைத்து கொண்டே இருக்கிற பொழுது அந்த முதன் முதலில் அந்த நிகழ்வு நடந்ததே, ஏதோ ஒரு கூட்டத்தில், ஏதோ ஒரு இறப்பில், அது ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் முதல் முறையாக நீங்கள் காயப்பட்டீர்களே, அந்த காயம் ஆறவே போவதில்லை. அந்த காயம் மேலும் மேலும் அதிகரிக்கிறது, அதிகமாக மனச்சோர்வுக்கும் மன அழுத்தத்துக்கும் உங்களை உள்ளாக்குகிறது. மனச்சோர்வும் மன அழுத்தமும் அதிகரிக்க அதிகரிக்க இன்னும் நீங்கள் பழிவாங்கும் எண்ணத்தில் அதிகமாகிறீர்கள், இன்னும் உங்களுடைய பகைமை அதிகரிக்கிறது, உங்களுடைய மன நிம்மதி போகிறது. எனவே நீங்கள் மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் அந்த பகை உணர்வை நீங்கள் குறைக்க வேண்டும். அந்த பகை உணர்வை நீங்கள் குறைக்க வேண்டும் என்றால் நீங்கள் முடிந்த மட்டுமாய் சமாதானமாய் இருக்க வேண்டும். முடிந்த அளவு நீங்கள் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்றால் விட்டு கொடுத்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அந்த ஒற்றுமையின் வழியாக, சகோதர சகோதரிகள், நீங்கள் ஒற்றுமையாக இருப்பதன் வழியாக உங்கள் குடும்பத்தில் இறந்த யாரோ ஒருவருக்கு நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், அப்பா நாங்கள் இன்னும் ஒற்றுமையாக இருக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீர்கள். அம்மா நாங்கள் இன்னும் ஒற்றுமையாக இருக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீர்கள். அண்ணா நீங்கள் எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீர்கள், ஆனால் குடும்பத்தில் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், கவலைப்படாதீர்கள் என்று நீங்கள் தகவலை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். அன்புக்குரியவர்களே, John கிறிசோஸ்தம் பொன்வாய் அருளப்பர் தன்னுடைய போதனையின் வழியாக புரட்சிகர சிந்தனையை போதித்தவர், நாடு கடத்தப்பட்டவர். ஆனாலும் கூட கடவுளே எனக்கு பாதுகாப்பு என்று உறுதியாக நிற்கிறவர். ஆனால் கடவுளே எனக்கு பாதுகாப்பு என்று உறுதியாக சொல்லி இறப்பை குறித்தோ நாடு கடத்தப்பட்டதை குறித்தோ தன்னுடைய பொருட்கள் பறிக்கப்படுவதை குறித்தோ அஞ்சாதவர். இறப்பு ஒரு இடைவெளியை உருவாக்கும் தான், ஆனால் அன்பினால் அந்த இடைவெளியை நாம் நிட்டு நிரப்ப முடியும். அன்பை பாலமாக வைத்து நாம் எந்நாளும் தொடர்பிலே இருக்க முடியும் என்று காட்டியிருக்கிறார். அந்த அன்பை நம் குடும்பத்தில் மரித்தவர்களிடம் நாம் காட்டி நாம் ஒற்றுமையாக அந்த இறந்தவர்களோடு தொடர்பிலேயே இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்காக ஜெபம் செய்வோம். குடும்பத்தில் ஒற்றுமையாக இருப்போம். ஜெபத்தின் வழியாகவும் ஒற்றுமையான உறவின் வழியாகவும் நம்மை விட்டு பிரிந்து சென்றவர்களுக்குடனான அந்த அன்பின் பாலத்தை வலுப்படுத்துவோம். இறைவனின் ஆசீர்வாதமாக வாழ்வோம். இந்த நாளில் நீங்கள் நலமோடு மகிழ்ந்திருக்க இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.